சரி, ஓபிஎஸ்ஸை சேர்க்கல, அதனால நான் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், தினகரனோடு பேசுவது பற்றி நான் பரிசீலிக்க தயார் சொல்லியிருக்கிறாரா? சண்டைக்குள்ள போகல, சசிகலாவோடு நான் இணைந்து பணியாற்ற தயார், நான் உட்கார்ந்து விவாதிப்போம் சொல்லியிருக்கிறாரா? சொல்லுங்க. சரி, ஓபிஎஸ் தகராறு பண்ண போனார், அங்கே பொதுக்குழு நடந்துகிட்டு இருந்தது, ஞாபகம் இருக்கா? அங்கே பொதுக்குழு நடக்கிறப்போ தகராறு நடந்தது. அங்கே இருக்க வேண்டிய நான்கு மாவட்ட செயலாளர்கள், அதிமுக சென்னை மாவட்ட செயலாளர் நான்கு பேர், அவர்கள் ஒரு கும்பலோடு தலைமை கழகத்தில் இருந்தவருடைய நோக்கம் என்ன? நான் நியாயப்படுத்தலை எதையுமே. சட்டத்துக்கு புறம்பான காரியத்தை எவர் ஒருவர் செய்தாலும் தவறுதான். இவ்வளவு தூரம் அடித்து நொறுக்க வந்தாலே நீங்க ஒரு கும்பலோடு ஒரு ரவுடிகள் பட்டாளத்தோடு நீங்களும் நாலு மாவட்ட செயலாளர்கள் பொதுக்குழுவில் உட்கார வேண்டிய நீங்க இங்க வந்து உட்காந்துருந்தீங்களே ஏன்? இப்ப நீங்களும் எதுக்கோ தயாராக தானே இருந்தீங்க. கலவரங்கிறது ஒரு கையில வராது, எதிர்த்து ரெண்டு தரப்பு நடக்கிற பேர் தான் கை கலப்புன்னு பேர். அதுக்கு நான் எதையும் நியாயப்படுத்தலை, தப்பு தான். அதுக்கு கோர்ட்டு போயாச்சு, அள்ளிட்டு போனாலாம் கொண்டாந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டாரு, போலீஸார் முன்னிலையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சா அதெல்லாம் முடிச்சு. அப்போ பேசுனதே பேசிக்கிட்டு இருந்தா என்ன நடக்கும்? சரி, அப்படி பார்த்தா சசிகலா வரலாறு அவங்க எடுக்க மாட்டாங்களா? யார் காலில் தவழ்ந்து நீங்கள் பதவி எடுத்துன்னு அதை பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? கடந்த கால வரலாறுகளை பேசினா எந்த இயக்கமும் ஒன்றுபடாது, எந்த அணியும் அமையாது. திமுக அணி இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்க முடியுமா? கூடா நட்புன்னு கலைஞர் சொன்னபோது வெடி வெடிச்சான் அறிவாலய வாசல்ல திமுக தொண்டை, காங்கிரஸ் தலைவர் வெளியே தள்ளிட்டாருன்னு. அதே அறிவாலயத்தில் இந்தியாவில் யாருமே சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சவர் ஸ்டாலின். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுலை அதே கேம்பஸ்ல, எந்த கேம்பஸ்ல வெடி வெடிச்சாங்களோ காங்கிரஸை துரத்துனதுக்கு, அதே கேம்பஸ்ல இந்தியாவில் முதல் முறையாக வேறு எவருவரும் சொல்வதற்கு முன்பாக சொன்னவர் ஸ்டாலின். வரலாறு பேசினா காங்கிரஸ் அந்த அணியில் இருக்க முடியுமா?